வணக்கம். போன வாரம் இலங்கை பாராளுமன்றம் ரொம்பவே பரபரப்பா ஒரே மோதல்களோட இருந்துச்சு. எதிர்க்கட்சிகள் பல பக்கத்துல இருந்தும் அரசாங்கத்துக்கு பிரஷர் கொடுத்தாங்க. வாங்க, அந்த ஒரு வாரத்துல நடந்ததை வச்சு அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, இந்த முழு கதையும் நாம புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வாரத்தோட ஒரு பெரிய ஹைலைட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு அமைச்சரோட பதவியே போற அளவுக்கு நேரடியா ஒரு சவால் விடுக்கப்பட்டுச்சு. பாருங்க, இந்த மீட்டிங் தான் அவங்களோட இந்த வாரத்துக்கான பிளானுக்கு பிள்ளையார் சுழி. இது ஏதோ தனியா நடந்த ஒரு விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய கோஆர்டினேட்டட் பிளானோட ஒரு சின்ன பகுதி தான். நாம இப்ப பார்க்க போறது ஒரு பெரிய பனிமலையோட நுனிய மட்டும்தான்.
வாங்க, அவங்களோட முதல் மூவ் என்னன்னு டீட்டெயிலா பார்ப்போம். எதிர்க்கட்சிகளோட முதல் டார்கெட் கல்வி அமைச்சர் தான். அவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர அவங்க ரெடியானாங்க.
அப்போ இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, இது ஆப்போசிஷன் கையில இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன். ஒரு மினிஸ்டரோட வேலை சரியில்லைன்னு அவங்க நினைச்சா, இந்த தீர்மானத்தை வச்சு பார்லிமெண்ட்ல அவருக்கு எதிராக ஓட்டு போட வச்சு அவரை பதவியை விட்டு தூக்க முயற்சி பண்ணுவாங்க.
கல்வி அமைச்சர் மேல வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாம் ரொம்ப சீரியஸானவ. புதுசா கொண்டு வந்த கரிக்குலம் சரியா இல்ல, டெக்ஸ்ட் புக் பிரிண்ட் பண்றதுல பிரச்சனை, எந்த ஒரு ரிஃபார்ம் கொண்டு வரதுக்கு முன்னாடியும் மக்கள்கிட்ட கேட்கறது இல்ல. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் பணத்தை தப்பா யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பல முக்கியமான புகார்களை அடுக்கிட்டே போனாங்க.
இப்போ இந்த ஒரு தீர்மானத்தை மட்டும் பார்க்காம எதிர்க்கட்சிகள் இன்னும் என்னென்ன பெரிய பிரச்சனைகள் மேல கவனம் செலுத்துறாங்கன்னு பார்ப்போம். இது வெறும் கல்வி அமைச்சரை பத்தின விஷயம் மட்டுமல்ல.
எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒன்னா கூடி பேசி இந்த நாலு முக்கியமான பிரச்சனைகளை கையில எடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதாவது ஜித்வா புயல் வந்து போனதுக்கு அப்புறம் நிவாரண பணியில நடந்த குளறுபடிகள், இந்த கல்வி சீர்திருத்தங்கள், வரப்போற கரண்ட் பில் உயர்வு, அப்புறம் ஹெல்த் செக்டர்ல இருக்கிற பிரச்சனைகள்னு. இது எல்லாமே மக்களோட டெய்லி லைஃப பாதிக்கிற விஷயம் இல்லையா? அதுல தான் அவங்க கவனம் செலுத்துனாங்க.
இந்த நம்பர் என்னன்னு யோசிக்கிறீங்களா? இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் முதல் பாதியில கரண்ட் பில் எவ்வளோ அதிகமாக போகுதுங்கிறதுக்கான கணக்கு. எதிர்க்கட்சி தலைவர் இதை சுட்டிக்காட்டி, இது மக்கள் மேல சுமத்தப்படுற ஒரு பெரிய பொருளாதார சுமைன்னு ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணாரு.
சரி, அடுத்தது அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்ப்போம். இந்த மாதிரி பெரிய தீர்மானங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்லிமெண்ட்ல டெய்லி கேள்வி கேட்கறது மூலமாவும் கவர்மெண்ட்டுக்கு செம்ம பிரஷர் கொடுக்கறாங்க.
முதல்ல நிலம் சம்பந்தமான இந்த கேள்வியை பாருங்க. வட்டக்கட்சி பகுதியில ராணுவம் விவசாய நிலங்களை எடுத்துக்கிட்டதை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது பார்க்க லோக்கல் இஷ்யூ மாதிரி தெரிஞ்சாலும் அந்த பகுதியில ரொம்ப நாளா ராணுவத்துக்கும் மக்களுக்கும் நடுவுல இருக்கிற உறவு பத்தின ஒரு பெரிய பாலிசி சம்பந்தப்பட்ட விஷயம் இது.
அடுத்ததா மக்களோட உயிர் சம்பந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. குவாலிட்டி இல்லாத மருந்து வாங்குறாங்களா, சரியா டெஸ்ட் பண்ணாம மருந்துகளை குடுக்கறாங்களான்னு கேட்டிருக்காங்க. இது ஹெல்த் செக்டார்ல இருக்கிற பிரச்சனைகளை வெளிச்சம் போட்டு காட்டுது.
கடைசியா இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் மற்றும் பொருளாதாரம் பத்தின ஒரு கேள்வி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எதிர்க்கட்சிகள் சாதாரண உள்ளூர் பிரச்சனைகள்ல இருந்து சர்வதேச ஒப்பந்தங்கள் வரைக்கும் எல்லா லெவல்லையும் கவர்மெண்டோட ஒவ்வொரு அசைவையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க.
இப்போ நாம பார்க்க போறது இந்த வாரத்துல நடந்த ரெண்டு பெரிய அதிகார மோதல்களை பத்தி. இது வெறும் பாலிசி சண்டை மட்டும் இல்ல, நாட்டோட முக்கியமான அமைப்புகளோட பவர் யார்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம். அவசர கால சட்டத்தை நீட்டிக்கிறது சம்பந்தமா ரெண்டு தரப்புக்கும் நடுவுல செம்மையா வாக்குவாதம் நடந்துச்சு. கவர்மெண்ட் ஒரு பக்கம் இது புயல் நிவாரண வேலைகளுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லுச்சு. ஆனா எதிர்க்கட்சி என்ன சொல்லுச்சுன்னா, இல்லவே இல்ல, இது மக்கள் பண்ற போராட்டங்களை நசுக்கிறதுக்காக தான் ரொம்ப கடுமையா குற்றம் சாட்டினாங்க. நிவாரண வேலைக்கு எதுக்கு ராணுவத்துக்கு இவ்ளோ பவர்னு அவங்க கேள்வி கேட்டாங்க.
எதிர்க்கட்சியோட பிரதம கொறடா, அதாவது பார்லிமெண்ட்ல கட்சியை கட்டுக்கோப்பா வச்சுக்கிற ஒரு முக்கியமான ஆளான கயந்த கருணாதிலகவோட இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்களோட நிலைப்பாட்டை ரொம்ப தெளிவா காட்டுது. இந்த அவசரகால சட்டத்தோட உண்மையான நோக்கமே வேறங்கிறது தான் அவங்களோட முக்கியமான வாதம்.
அடுத்து நடந்த ரெண்டாவது பெரிய அதிகார போராட்டம் இதுதான். எதிர்க்கட்சிகள் நீதித்துறையோட செயல்பாடுகளை ஆராய ஒரு முயற்சி செஞ்சாங்க. ஆனா அது தடுத்து நிறுத்தப்பட்டது.
என்ன ஆச்சுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல முப்பத்தோரு எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒன்னா சேர்ந்து ஜட்ஜஸோட அப்பாயின்மெண்ட், டிரான்ஸ்ஃபர் இதையெல்லாம் விசாரிக்க ஒரு பார்லிமெண்ட் கமிட்டி போடணும்னு கேட்டாங்க. ஆனா ஸ்பீக்கர் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இது சட்டப்படி தப்பு, நீதித்துறையோட சுதந்திரத்துல தலையிடல மாதிரி இருக்குன்னு அவர் காரணம் சொல்லிட்டாரு. இந்த வாரம் முழுக்க நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இலங்கையோட அரசியல் களம் ஒரு பிரஷர் குக்கர் மாதிரி பயங்கர அழுத்தத்துல இருக்கிறத நம்மால நல்லாவே உணர முடியுது.
அப்போ இந்த ஒரு வாரத்திலிருந்து நாம் என்ன விஷயங்களை புரிஞ்சுக்கணும்? ஒன்னு, எதிர்க்கட்சி ஒரே நேரத்துல பல வழிகள்ல தாக்குற ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறாங்க. ரெண்டு, பொருளாதாரம், கல்வி, நிர்வாக குளறுபடிகள் இதுதான் அவங்களோட மெயின் டார்கெட்ஸ். மூணு, கவர்மெண்டோட பவர் எவ்வளோ இருக்கணும், மத்த அமைப்புகளோட சுதந்திரம் என்னங்கிறத பத்தி பெரிய மோதல்கள் நடந்துட்டு இருக்கு. இதுதான் இலங்கை அரசியலோட இப்போதைய நிலவரம்.
இப்போ நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. கல்வி, பொருளாதாரம், மக்களோட உரிமைகள்னு பல பக்கத்திலையும் பிரஷர் ஏறிக்கிட்டே போகுது. இதுல எந்த பிரச்சனை முதல்ல வெடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நாம எல்லாரும் தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.